அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் அற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இருள்சேர் இருளும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. வேண்டுதல் வேண்டாமை இல்லார் சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இனிய உளவாக எண்ணாத பொருள் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப் ஆற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. ஏரின் உளார் உழவர் புயலினும் வாரி வழங்குமிக்கால். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உழற்றும் பசி. கெடுப்பதும் கேட்டார்க்குச் சாய்வாய்மற் றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளைவிலின் அல்லால்மற் றாங்கைப் பசும்புல் தழைகாண்பு அரிது. தானம் தவமிரண்டு தங்கா வியனுலகத்து வானம் வழங்கா தெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வான்என்று அமையாது அமையாது ஒழுகு. தக்கார் தகுளர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப் படும். பனைக்கொடிது யாழ்கொடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலால் கொளல். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றதொடு ஏனை யவர். தன்குற்றம் நீக்கிப் பிறர்க்குற்றம் காண்கிற்பின் என்குற்றம் ஆகும் இறைக்கே. பொய்யாமை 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 ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. இரந்தார் இரந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் நன்று. இதனை இதனால் இவன் முடிக்கே என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல்.